இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐபிஎல் ஆரம்பிக்க இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. ஆல்ரெடி சிஎஸ்கே பயிற்சி கேம்ப் ஆரம்பித்து முடிய போகுது. ஆனால் இன்னும் எந்த ஒரு ஃபாரின் பிளேயரும் டீமோட இணையலை. அவங்களோட ஃபார்ம் எப்படி இருக்குது, அவங்க எப்படி டீமோட இணைய போகிறாங்க, எப்படி விளையாட போகிறாங்க, எப்போ வருவாங்க அப்படின்னு பல கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விக்கான பதிலாக தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் சிஎஸ்கே ஸ்குவாடில் முதல் ஆளாக ஃபாரின் பிளேயராக வந்து இணைஞ்சிருக்காரு நம்மளோட மதிஷா PATHIRANA. இதை சிஎஸ்கே அணி தங்களோட சமூக வலைதளங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அவர் எப்போ சிஎஸ்கே அணியோட இணைஞ்சார், எப்போ பயிற்சி ஆரம்பிக்க போகிறாரு, மற்ற வீரர்கள்லாம் எப்போ வர போகிறாங்க, அதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்ம நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், மிக விரைவில் நம்மளை சிஎஸ்கேல ஃபாரின் வீரர்கள்லாம் இணைய போகிறாங்க ஒருத்தர் பின் ஒருத்தரா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கு முதல் ஆளாக நம்மள்ட்ட மதிஷா PATHIRANA நேற்று இரவு சிஎஸ்கே அணியோடு இணைஞ்சிருக்காரு. நேற்று இரவு சுமார் பத்து மணி அளவில் நம்ம சென்னையில் வந்து இணைஞ்சிருக்காரு. இவர் இன்று மாலை சிஎஸ்கே அணியில் நடைபெறும் பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள போகிறாரு. அனைத்து பயிற்சியும் கலந்து கொள்வார். ஏற்கனவே நம்மளுடைய மதிஷா PATHIRANA இப்போ ஃபார்ம் அவுட்லாம் இருக்கார். ஸ்ரீலங்கன் டீமில் இடம் இல்லை. இருந்தாலும் சிஎஸ்கே அவர் மேலே அதிகப்படியாக நம்பிக்கை வச்சிருக்கு. சிஎஸ்கே ஒரு வீரர் நம்மனா எப்போ பிளேயங்கள கடைசி வரை வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால் நம்மளுடைய துடுப்பு சீ சீட்டான மதிஷா PATHIRANA இப்போ சிஎஸ்கே அணியோடு இணைஞ்சிருக்க மிகப்பெரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கு. கட்டாயம் இந்த சீசனில் அது அவருக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கும். அவரோட வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்டாக கூட அமையலாம். அடுத்ததாக நம்மளுடைய நிறைய பேர் கேட்காங்க, நூர் அகமது ஏன் டீமோட இணையில, அவர் தான் லீக்கில் வெளியே போயிட்டார் சாம்பியன் டிராஃபிலேருந்து. அவர் ஒரு பர்சனல் கார காரியங்களுக்காக டீமோட இணைய தாமதமாகிட்டு இருக்குது. இந்த வாரத்தில் கட்டாயம் டீமோட இணைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஷாம் கரன், நாதன் எல்லிஸ் இன்று இல்லை நாளை சிஎஸ்கே அணியோட இணையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளோட டெவன் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா அடுத்த வாரத்தின் முதலில், அதாவது திங்கள் அல்ல செவ்வாழ தான் டீமோட இணைவான்னு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க டீம் சாம்பியன் டிராஃபிக்கு ஃபைனல் வர போனாங்க. சற்று குடும்பத்தோட டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் சிஎஸ்கே அணியோட அவங்க லாஸ்ட்டாக தான் இணைவாங்க. அவங்களுக்கு போதுமான பயிற்சியில் தான் அவங்க இருக்கிறதுனால அது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. மற்றபடி அனைத்து வீரர்களும் இனிமேல் ஒன்றன் பின் ஒன்றாக மிக விரைவில் சிஎஸ்கே அணியோடு இணைய போகிறாங்க. மதிஷா PATHIRANA இணைஞ்சது சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிஎஸ்கே பற்றி அப்செப்ட்னு சேனலோடு இணைந்திருங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.